வாழ்க்கை அவ்வளவு கஷ்டம். ஆனா அன்னைக்கு ஒரு அருமையான இலக்கியம் கலித்தொகையில எழுதியிருக்கான். ஒரு ஆடை மாற்றுவதற்கு வேறு ஆடை இல்லை, வேறு ஆடை இல்லை, ஆனாலும் வாங்கித் தர முடியவில்லையே தன்னுடைய கணவன் என்று கணவன் மேல் கோபித்துக் கொள்ளாமல் அன்பு செலுத்திய வாழ்க்கை அன்றைக்கு சங்ககால வாழ்க்கை. அவன் எழுதுறான் கலித்தொகை கவிஞன், ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும், ஒன்றன் கூராடை உடுப்பவரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை. ஒரு ஆடைதான் மாற்றுவதற்கு வேறு ஆடை இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் வாழ்க்கை ஒன்றிய வாழ்க்கையாக இருந்தது. இதுதான் இல்லற பண்பாடு. அன்றைக்கு இருந்த ஒரு தலைவி தலைவனை பழித்து பேசியதாக சங்க இலக்கியத்துல எங்கேயுமே கிடையாது. தலைவனை பழிக்கவே மாட்டான். என் தலைவன் என் மேல வச்சிருக்கிற அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? எவ்வளவு பெரிய அன்பு தெரியுமா? நிலத்தை காட்டிலும் பெரியது, வானத்தை காட்டிலும் பெரியது. இன்னைக்கு இருக்கிற பெண் சொல்லுவாளா? நிலத்தை காட்டிலும் பெரியது, வானத்தை காட்டிலும் பெரியது, நீரை காட்டிலும் பெரியது, மலையை காட்டிலும் பெரியது. அவன் எவ்வளவு தப்பு பண்ணாலும் அவனை பாராட்டுகிற பண்பு நலன் அன்றைக்கு இருந்த இல்ல கிழத்திட்ட இருந்துச்சு. நிலத்தினும் பெரிதே, வானினும் உயர்ந்தென்று, நீரினும் ஆரளவின்றே, சாரல் நாடன் கருங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு துய்க்கும் சாரனோடு பெருந்தேன் இழைக்கும் நட்பே என்று எழுதினார்.